om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் எப்படியெல்லாமோ வாழ வேண்டும் என ஆசைப்படுகிறேன். ஆனால் என் வாழ்நாள் முழுவதும் கவலைகளோடும் கண்ணீரோடுமே இருக்கிறதே முருகா. என்னை காப்பாற்ற மாட்டீர்களா என வேண்டி விரும்பி ஏங்கி காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உன்னை தான் அன்போடு அரவணைத்து உனக்கு துணையாய் நான் இருக்கிறேன், கவலை கொள்ளாதே என உனக்கான ஆறுதலையும் சொல்லி உன் வாழ்வில் முன்னேற்றத்தையும் கொடுப்பதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்துவிட்டேன் என் செல்வமே. என்னுடைய அருட்கடாட்சமானது இப்போது உனக்கும் உன் குடும்பத்திற்கும் கிடைத்து விட்டது. இனிமேல் நீ நிம்மதியாக வாழலாம். காத்திருக்க தெரிந்தவனுக்கு அனைத்தும் கிடைக்கும் என்பது போல்தான் இத்தனை நாட்கள் பொறுமையாய் காத்திருந்த உனக்காகவே என்னுடைய அன்பையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பதற்காக உன் அப்பன் முருகன் நானே வந்து விட்டேன். என்னுடைய சக்தி மிகுந்த இந்த வேல் மேல் ஆணையாக நான் சொல்கிறேன், நிச்சயமாக உன் கவலைகள் எல்லாவற்றையும் இன்றே நான் தீர்த்து வைத்து உனக்கு களிப்பை தரக்கூடிய வகையில் எல்லா சந்தோஷ நிகழ்வுகளையும் நான் நடத்துவேன் என் செல்வமே. சந்தேகத்தை போல விரைவாக உன் மனதில் வளர்ந்து கொண்டிருக்கும் குழப்பங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைத்துக்கொள். ஏன் தேவையில்லாமல் கண்டதையும் போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? ஏதோ ஒரு விஷயம் நீ நினைத்தது போல நடக்கவில்லை, அதற்காக அது இப்படி இருக்குமோ, இனி இதுமேல் அப்படி நடந்து விடுமோ என உனக்குள் நீயே குழம்பிக் கொண்டால் அது சரியாக வராதல்லவா? மௌனமாக பொறுமையாக இருந்து வா. கண்டதையெல்லாம் பார்த்து கலங்குவதும் நினைப்பதையெல்லாம் யோசித்து குழம்புவதும் உனக்கு வேண்டாம் என் செல்வமே. கூடிய விரைவில் உன்னை விட்டு தோல்விகள் எல்லாம் விலகி போய் உனக்கான வெற்றி மிக பெரிய அளவில் கிடைக்கத்தான் போகிறது. மனிதர்கள் எப்போதுமே இரண்டு வகையில்தான் இருக்கிறார்கள். ஒருவன் இரவில் தூங்க வேண்டிய நேரத்தில் கூட விழித்து கொண்டே இருப்பான். இன்னொருவன் பகலிலும் கூட தூக்கத்தை பற்றி யோசித்து அடிக்கடி தூங்கி சோம்பேறித்தனமாய் திரிவான். ஆனால் இது இரண்டுமே இல்லாமல் எப்பொழுது தூங்க வேண்டுமோ தூங்கி, எப்போது விழித்து உஷார் நிலையில் கவனமாய் வேலை செய்ய வேண்டுமோ அந்த நேரத்தில் கடமைகளையும் பொறுப்புகளையும் செய்து வரக்கூடிய மனிதன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். அப்படிதான் நீயும் உன்னுடைய அறிவு கூர்மையை வெளிப்படுத்தி உன் மன வலிமையாலும் உடல் வலிமையாலும் எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து வா என் செல்வமே. யார் உன்னை கவலைப்படுத்தினாலும் சரி, கஷ்டப்படுத்தினாலும் சரி, ஏளனமாய் பேசினாலும் சரி, அல்லது ஏகத்தாளமாய் நடத்தினாலும் சரி, எதை கண்டும் கவலை கொள்ளாதே. உன்னுடைய மன வலிமைக்கு பலம் அதிகம். நீ மன வலிமையோடு இருந்தால் மட்டும் போதும். அத்தனை கஷ்டங்களையும் உன்னிடமிருந்து நான் விலக்கி வைத்து விடுவேன் என் செல்வமே. சிந்திக்க தெரிந்த என் அன்பு பிள்ளையான உன் வாழ்வில் இனி சந்தோஷங்களை நான் கொடுத்து கொண்டே இருக்கப் போகிறேன். தாங்க முடியாத கோபத்திலும் துயரத்திலும் நீ உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பது எனக்கு தெரியும். கவலை கொள்ளாதே. இது நாள் வரை நடக்காமல் போன காலதாமதமாகிய விஷயங்களை எல்லாம் நீ நினைத்தது போலவே நான் உனக்கு நடத்தி முடித்து கொடுப்பேன் என் செல்வமே.
நான் ஒருபோதுமே என்னை நம்பும் பிள்ளைகளுக்கும் என்னுடைய பக்தர்களுக்கும் துன்பங்களை தருவதே கிடையாது. எல்லா மனிதர்களின் வாழ்விலும் வரக்கூடிய துன்பங்களை அவர்கள் தனக்குத்தானே உருவாக்கி கொள்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இதை புரிந்து கொள் என் செல்வமே. நீ செய்யக்கூடிய செயலின் மூலமாக தானே உன் வாழ்வில் நல்லதும் கெட்டதும் நடக்கிறது. ஆனால் இது புரியாமல் நல்லது நடந்தால் அதை பற்றி சற்றும் யோசிக்காமல் எனக்கு நன்றி கூறாமல் நீயே சந்தோஷப்பட்டு துள்ளி குதிக்கிறாய். கெட்டது நடந்துவிட்டால் மட்டும் அப்பா முருகா ஏன் என்னை இப்படி சோதிக்கிறாய், ஏன் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறாய் என என்னிடம் வருகிறாய். நல்லது நான் உனக்கு செய்யவில்லையா? நான் செய்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் எப்போதாவது நன்றி சொல்லி இருக்கிறாயா? யோசித்து பார். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நான் தான் காரணம் என நீ நினைத்து கொண்டாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனால் உன் மனம் எப்படி யோசிக்கிறது? நடக்கக்கூடிய எல்லா கெட்ட விஷயங்களையும் நான் தான் நடத்தி கொண்டிருப்பது போலவும் நல்லதெல்லாம் தானாக நடப்பது போலவும் நினைத்து கொண்டிருக்கிறாய். வெறும் மண் போன்று நீ இருக்கக்கூடாது என் செல்வமே. உன்னை எள்ளி நகையாடும்படி மனிதர்களுக்கு நீ இடம் கொடுத்து விடவும் கூடாது. உன் பிறப்பின் ரகசியம் என்ன? நீ எதற்காக இந்த பூவுலகில் படைக்கப்பட்டாய் என அத்தனையும் அறிந்தவனாகத்தானே நான் இருக்கிறேன். உன்னை கேலி செய்து சிரித்தவர்கள் கண் முன்னாகவே மண்ணாக இருந்த உன்னை பொன்னாக மாற்றப் போகிறேன். உனக்கான நல்ல நேரம் நெருங்கி வந்துவிட்டதல்லவா? இனி உன்னுடைய கஷ்டங்களும் கவலைகளும் தானாகவே உன் வாழ்விலிருந்து விலகி போகும். யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போலதான் நல்வாழ்க்கையை வாழ தயாராக இருந்த உனக்கு இப்போது கெட்ட காலம் ஆட்டி படைத்தது. கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு துன்பங்களும் துயரங்களும் உன்னை சூழ்ந்திருந்தாலும் இப்போது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை விலக்கி நான் உன்னை காப்பாற்ற வந்துவிட்டேன் என் செல்வமே. வாழ்வில் முன்னேற்றத்தை நீ பெறுவதற்கான எல்லா விஷயங்களையும் நான் செய்து முடித்து விட்டேன். ஆனால் நீயோ உன் மனதிற்குள் ஆசைகளையும் கோபங்களையும் அறியாமையையும் வைத்துக்கொண்டு அதில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். தேவையில்லாத இந்த கோபத்தையும் அறியாமையையும் தெளிவின்மையையும் நிம்மதியின்மையையும் தூக்கி போட்டுவிடு. காக்கை பனைமரத்தில் போய் உட்காரும் பொழுது அந்த பனம்பழம் கீழே விழுந்த கதை போல உன் மனமானது நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி சரியாக புரிந்து கொள்ளாமல் தடுமாறி அமைதியில்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது. முதலில் உன் மனதிற்கு பக்குவத்தை கொண்டு வா. ஏனெனில் பக்குவப்பட்ட மனதிற்குள் மட்டும்தான் எல்லா விஷயங்களையும் சிறப்பாய் செய்து கொடுக்கக்கூடிய சாதுரியம் இருக்கும் என் செல்வமே. அதை விட்டுவிட்டு என்ன நடக்கிறது என புரியாமல் அவசரப்பட்டு என்னவோ ஏதோ என பதட்டப்பட்டு கொண்டும் பயப்பட்டு கொண்டும் இருந்தால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி சரியானதாக இருக்க முடியும்? அதனால்தான் சொல்கிறேன், பார்த்து புரிந்து நடக்கக்கூடிய விஷயங்களை தெளிவாக யோசித்து நடந்து கொள். இனி நீ நினைப்பதெல்லாம் நிச்சயமாக நிறைவேறும். நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உன் மனம் போலவே நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்க போகிறேன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களால் இப்போது பிரச்சனைகளின் உச்சிக்கே சென்று விட்டது போல நினைக்கிறாயா?
இல்லவே இல்லை. உன் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அத்தனையும் சரி செய்வதற்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொண்டிருக்கிறாய்? ஏரியில் மிதக்கும் கட்டை போல நிலையில்லாமல் இங்கும் அங்கும் உன் மனமானது மிதந்து அசைவற்று இருக்கிறது. முதலில் உன் மனதிற்கு நீ தெளிவை கொடு. நீ இப்படி தோல்வியால் சோர்ந்து போக துவண்டு போக காரணமே உன் மனம்தானே. மனதிற்குள் புத்துணர்ச்சியையும் புது நம்பிக்கையையும் நீ கொடுத்தாலே போதும், கூடிய விரைவில் வெற்றி கிடைத்துவிடும் என் செல்வமே. கவனம் இல்லாமல் பதற்றப்பட்டும் பயப்பட்டும் செய்த செயல்தான் தவறி போகுமே தவிர, நீ முழு கவனத்தோடும் நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் செய்யக்கூடிய எந்த செயலையும் நான் தோற்று போக விடமாட்டேன். நீ என்னிடம் கேட்ட எல்லா விஷயங்களையும் உனக்கு செய்து கொடுத்து உன் வாழ்வில் வளமும் நலமும் பெறுவதற்கு உனக்கு நானே துணையாய் நிற்கப் போகிறேன். காலம் உன்னிடமிருந்து பறித்து சென்ற வாய்ப்புகளை எல்லாம், உன்னை விட்டு கை நழுவி போன நல்ல விஷயங்களை எல்லாம் மீண்டும் உன்னிடம் சேர்ப்பதற்காக உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் மனச்சோர்வோடு இருக்கிறாய்? கலங்காமல் இரு. நீ ஒரு நிமிடம் கவலைகளுக்கு இடம் கொடுத்தாலே போதும், அது உன்னை மேம்படுத்த முடியாத அளவிற்கு, முன்னேற்ற வழிவிடாத அளவிற்கு கவலைக்கிடமாகவே மாற்றிவிடும். நீ இப்போது எதை பற்றியும் கவலைப்படாமல் கண்ணீர் சிந்தாமல் எல்லாம் சரியாகும் என்ற நம்பிக்கையோடு நிம்மதியோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. நீ எதிர்பார்த்த எல்லா வாய்ப்புகளும், நீ நடக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கும் எல்லா விஷயங்களும் உனக்கு கைகூடி வருவதற்கு இந்த வேலவன் உனக்கு துணையாயிருப்பேன் என் செல்வமே. தேவையில்லாமல் மனமுடைந்து போய் வார்த்தைகளை அள்ளி கொட்டவும் வேண்டாம். வாழ்க்கையில் தடுக்கி விழுந்து நீ பாவத்தை சுமக்கவும் வேண்டாம். என்ன நடந்தாலும் கொஞ்சம் பொறுமையோடு பேச பழகு. நீ நிமிர்ந்து நடந்தால் உன்னை தடுக்கி விடுவதற்காக பல பேர் ஓடி வருவார்கள். உலகத்தை புரிந்து நடந்து கொள்.